அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மீன ராசி மற்றும் மீன லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மார்கழி மாதத்துல மிகப்பெரிய மாற்றம் இறைவன் அருளால ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் நிகழப்போகுதுங்கிறது தான் உண்மை. இந்த மாதத்துல உங்க ராசி அதிபதியான குரு பகவான் இரண்டாம் பாவகமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துல பிரவேசிக்கிறார். உங்க ராசி அதிபதி குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால பிரச்சனைகள் விலகும். குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றா சரியாகும். குடும்பத்துல நிம்மதிங்கிற விஷயம் கண்டிப்பா கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு, பிரச்சனை, தேவையில்லாத சட்ட சிக்கல்கள் இருக்கு அப்படின்னா அதிலிருந்து நிரந்தரமான ஒரு விடுதலைங்கிறது நிச்சயமா கிடைக்கும். தேவையில்லாத நபர்களால் ஏற்பட்ட சில பிரச்சனைகள், மன வருத்தங்கள் இதெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றா குறையும். வாழ்க்கையில எந்த விஷயங்கள் நாம செஞ்சாலும் அதுல என்னைக்காவது ஒரு நல்லது நடக்காதா, நல்ல விஷயம் நடக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க நாம இந்த மார்கழி மாதத்துல நல்ல விஷயம் நல்லபடியாகவும் நம்பிக்கையானதாகவும் கண்டிப்பா ஏற்படும். மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல முக்கியமான விஷயம் நல்லா அமையும். நண்பர்கள் படைசூழ உங்களுக்கு செஞ்ச பிரச்சனையா இருந்தாலும் சரி, உங்க சொந்தக்காரங்க கொடுத்த அசிங்கங்களா அவமானங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு ஏற்பட போகுது. யார்கிட்ட தன்னுடைய பிரச்சனைய சொல்லி அழுறது அப்படின்னு யோசிச்ச உங்களுக்கு இனிமே அந்த மாதிரி பிரச்சனைகள்ங்கிறது கண்டிப்பா வராது. இருக்கும் பிரச்சனைகளும் ஒன்றன் பின் ஒன்றா விலகும். காரணம், குரு பகவானுடைய பார்வை நல்லா இருக்கு. குரு பகவானுடைய பார்வை முதல்ல சிம்மத்தின் மீது படுது. அதாவது உங்க 6ஆம் வீட்டின் மீது பதியும் காரணத்தினால நோய் எதிரிகள் ஸ்தானம் பலம் குறையக்கூடிய அமைப்பு. எதிரிகளுடைய பலம் குறையும். உங்களுக்கு யார் யாரெல்லாம் கெட்டது நினைக்கிறாங்களோ, ஏன்னா ஆஃபீஸ்லயே கூட இருந்து குழி பறிக்கிறது, உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசுறது, மற்றவங்க கிட்ட தப்பு தப்பாக சொல்கிறது, உங்களுக்கு எப்படியாவது ஒரு பிரச்சனை வராதா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறது, நீங்கள் மனசில் நிம்மதியாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே சில வேலைகள் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டு இருந்த நபர்களிடமிருந்து ஒரு பரிபூரண விடுதலை, பரிபூரண நிம்மதி. என்னமும் சொல்ல போனால் நீங்கள் இந்த விஷயத்த செஞ்சீங்களா அப்படின்னு உங்களையே கேட்க வைக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரியான ஒரு கேள்வியும் கண்டிப்பாக இனிமே ஏற்படாது. உங்களுடைய பிரச்சனையை யார்கிட்ட சொல்லி அழறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிங்க பாருங்க. காரணம் என்னன்னா ஒவ்வொரு நாளும் மன வருத்தம், ஒவ்வொரு நிமிடமும் மன வருத்தம். 8ஆம் அதிபதி அஷ்டமாதிபதி துலாம் ராசிய குரு பகவான் இப்ப தனிச்சு பார்க்கிறார். துலாம் வீட்டில் இவ்வளோ நாளா இருந்த கேது பகவான் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். ஒரு மகத்தான மாற்றத்தை மார்கழி மாதத்துல ஒவ்வொரு மீனராசி அன்பர்களும் கட்டாயமா அனுபவிப்பீங்க. நிம்மதி பெருமூச்சு இந்த மாதத்துல நிச்சயமா நீங்க விடுவீங்க. குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா 10ஆம் விட்ட தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால வேலையில இருந்த சின்ன சின்ன விஷயங்கள், பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். பிரச்சனைகள் விலகும், நன்மை கிடைக்கும், நல்லது நடக்கும். நீங்க எந்த விஷயத்த செய்யறீங்களோ அந்த விஷயத்த தெளிவா செய்வீங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு நேரத்தையும் ஒவ்வொரு காலகட்டத்தையும் உங்களுக்கு அனுபவ பாடம்ங்கிற மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு பாடத்தை உங்களுக்கு சொல்லி கொடுத்துச்சு இல்லையா? இனிமே அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்காது, தெளிவு பிறக்கும். இதை செஞ்சா நமக்கு வெற்றி உண்டு, இதை செஞ்சா நமக்கு பிரச்சனை அப்படிங்கிற தெளிவு நிச்சயமா உங்க மனசுல பிறக்கும். தெளிவிலிருந்து நிம்மதி பிறக்கும். எந்த ஒரு விஷயத்த தெளிவா யோசிச்சு செஞ்சாலும் அதுல சந்தோஷங்கிற விஷயம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். குரு ஒரு பக்கம் நல்லது செஞ்சா ராகு ஒரு பக்கம் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். குடும்பஸ்தானத்துல இருந்த ராகு பகவான் வெளியில வந்து உங்க லக்னத்துக்கு வந்திருக்கார். லக்னத்துக்கு ராகு வந்தா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். போராட்டங்கள் முடிவுக்கு வரும். வெற்றிகள் ஒன்றன் பின் ஒன்றா கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல பாசிட்டிவான நியூஸ்ங்கிறது கண்டிப்பா வரும். உங்க வேலை வாய்ப்புல முன்னேற்றம்ங்கிறது ஏற்படும். தடைப்பட்டு கிடந்த ஒவ்வொரு விஷயமும் இனிமே சாதகமாகும். தடைகள் அகலுங்கிறது தான் உண்மை. 8ஆம் இடம்ங்கிற அஷ்டமஸ்தானத்துல கேது பகவான் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமானதா இருக்கும். அப்பேற்பட்ட கேது 8லிருந்து 7க்கு வருவதால பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குங்கிறது தான் உண்மை. அந்த அளவுக்கு பிரச்சனைகள்ங்கிறது உங்களுக்கு குறையும். சூரிய பகவான்கிறவர் தனுர் மாதத்துக்கு செல்வதால, தனுசு ராசிக்கு செல்வதால உங்களுக்கு அலுவலகத்துல பதவி முன்னேற்றம்ங்கிறது ஏற்படும். 10ஆம் வீட்டில் கர்ம தொழில் ஸ்தானத்துல சூரிய பகவான் செல்வதால வெற்றிகள் உண்டு. அதே மாதிரி இந்த மாதத்துல நடக்கக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த சாதகம் என்ன செய்யும்னா மருத்துவ செலவுகளை குறைக்கும், மனசுல சந்தோஷம் ஏற்படும். நீண்ட நாளா இருந்த தடைப்பட்ட காரியங்களெல்லாம் இந்த காலகட்டத்துல விலகும். அதே மாதிரி புதன் பகவானும் விருச்சகத்திலிருந்து தனுசுக்கு செல்வதால இதிலும் ஒரு ஏற்றம் உண்டாகும். அலுவலகத்துல மரியாதை கூடும், பொறுப்புகள் அதிகமாகும், வேலை பளு அதிகரிக்கும். மனம் விட்டு மேலதிகாரிகள் உங்ககிட்ட பேசுவாங்க. மனசுல உள்ள ஒவ்வொரு குறைகளும் ஒன்றன் பின் ஒன்றா நிறைவேறும். வாழ்க்கையில ஒரு முக்கியமான தருணம் உங்க வேலை வாய்ப்புல வராதா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலை வாய்ப்புல ஒரு பரிபூரண நிம்மதிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். இதையெல்லாம் விட ஒரு ஜாக்பாட்ங்கிற மாதிரி இந்த மார்கழி மாதத்தின் தொடக்கத்துல ஒரு நல்ல விஷயங்கிறது கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி சுக்கிர பகவான்கிறவர் பெயர்ச்சியாரார் பாருங்க. இந்த பெயர்ச்சி உங்களுக்கு இருமடங்கு சாதகத்தை ஏற்படுத்தும். மனசுல நிம்மதி பிறக்கும், பண விரயம்ங்கிறது குறையும். அதே நேரத்துல நீங்க சொல்லும் விஷயங்கள் உங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றா சாதகமான பலன்களை கொடுக்கும். கடைசியில முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மார்கழி மாதத்துல நடக்கக்கூடிய எந்த பெயர்ச்சியா இருந்தாலும் சரி, ஏழரை சனிங்கிற ஒரு விஷயம் மீனராசி அன்பர்களுக்கு தொடங்குது. ஏழரை சனி தொடங்குதே, அதனால பிரச்சனை வரும், நம்ம வாழ்க்கையில கஷ்டம் வரும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அது தப்பு. ஏன்னா சனி தன்னுடைய சொந்த வீட்டில தான் அமர்றார். இவர் என்ன செய்வார்னா, போக போக கூட யாருமே டிராவல் பண்ணாம நம்ம மட்டும் டிராவல் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். அந்த அமைப்பு உங்களுக்கு பல வழிகளில் லாபத்தை பெற்று கொடுக்கும். மனசுல சந்தோஷம் பிறக்கும், நிம்மதி பெருமூச்சு உண்டு, கர்மா குறையும். காலத்தினால் செய்யப்பட்ட சிறு சிறு பிரச்சனைகளும் இப்போ ஒன்றன் பின் ஒன்றா நிற்கும். ஃபஸ்ட்டு உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. உங்கள் ஹெல்த்தை பார்த்ததுக்கப்புறமா ஃபேமிலியை பாருங்கள். ஃபேமிலியை பார்த்ததுக்கப்புறமா நீங்கள் அடுத்த முடிவுகள் எடுக்கலாம். புதன் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி எல்லாமே நல்லா இருக்கு. சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் சற்று கவனம் தேவைப்படும். மற்றபடி இந்த பெயர்ச்சிங்கிறதையெல்லாம் தாண்டி மார்கழி மாதம் உங்களுக்கு மகத்தான மாதமாக ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் கட்டாயமாக இருக்கும். உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், உங்களுடைய தொழிலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு சில முன்னேற்றங்கள்ங்கிறது ஏற்படும். ஏழரை சனிங்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனை வரும்னு மட்டும் நினைக்க வேண்டாம். உங்களுக்கு வெற்றியும் உண்டு, தன்னம்பிக்கை உண்டுங்கிற தைரியமாக கான்செப்டில் இருங்க.
கண்டிப்பா நீங்க நினைத்த விஷயம் உங்களுக்கு 100% இல்லைன்னா கூட 80% அளவுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி திருப்திகரமா அமையும். உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க ஒவ்வொரு பொருளா விற்க விற்க என்ன ஆகும்னா, அடுத்த ஒரு பொருளை வாங்கறதுக்கான நாட்கள்ங்கிறது கண்டிப்பா தயாராகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமா ஒரு விஷயத்த முடிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு லாபகரமா இருக்குங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுல நீங்க நினைத்ததை இறைவன் நடத்தி கொடுக்க இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.